மக்களே வணக்கம், நான் உங்கள் பொன்வேல் பாண்டியன், நடப்பு நிகழ்வுகள் ஆசிரியர். இன்றைய தினம் ஆகஸ்ட் ஆறு மற்றும் ஏழாம் தேதிக்குரிய நடப்பு நிகழ்வுகளை TNPSC புதிய பாடத்திட்டத்தின் பல்வேறு தலைப்புகளின் அடிப்படையில எப்படியெல்லாம் கேள்விகள் கேட்க வாய்ப்புகள் இருக்குதோ, ரீசெண்டா எப்படியெல்லாம் கேள்விகள் கேட்டிருக்கிறாங்களோ அதன் அடிப்படையில சிறப்பான முறையில அந்த நடப்பு நிகழ்வோட மொத்தமா தொகுத்து வழங்கிட்டு இருக்கோம். சரியா? நிறைய திட்டங்கள், நிறைய கேள்விகள், தேசிய மத்திய அரசு தொடர்பான நிறைய விஷயங்கள், தமிழ்நாடு தொடர்பான முக்கியமான செய்திகள் எல்லாமே தொகுத்து சூப்பரா கொடுத்துட்டு இருக்கோம். அதே மாதிரி அன்றைய தினத்திற்கான முக்கியமான தினங்கள் தொடர்பாகவும் நம்ம நிறைய சொல்லிட்டு இருக்கோம். தொடர்ந்து பாருங்க, கண்டிப்பா தேர்வில் வெற்றி பெற முடியும். சரியா? இன்றைய தினம் ஆகஸ்ட் ஆறு மற்றும் ஏழாம் தேதி இரண்டு நடப்பு நிகழ்வுகளுக்கான இந்த செய்திகளையும் ஒரே வீடியோல நம்ம தொகுத்து வழங்க போறோம். சரியா? ஆரம்பிப்பதற்கு முன்பாக ஆகஸ்ட் ஆறு மற்றும் ஆகஸ்ட் ஏழு இரண்டு தினங்களையும் முக்கிய தினங்கள் இருக்கு, அதை லைட்டா பார்த்துட்டு போயிடலாம். சரியா? ஃபர்ஸ்ட் ஆகஸ்ட் மாசம் ஆறாம் தேதி உங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். ஆகஸ்ட் ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து அன்று உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், உலகின் முதல் அணுகுண்டை, சரியா, ஃபர்ஸ்ட் நியூக்ளியர் பாம்பை வந்துட்டு யார் போட்டாங்க? அமெரிக்கா ஜப்பானின் ஹிரோஷிமா மீது வீசினாங்க. சரியா? அந்த தினம் தான் ஆகஸ்ட் ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து ஹிரோஷிமா தினம். அந்த அணுகுண்டுக்கு வச்ச பேரு என்ன பேருமா? Little boy. போட்டது அணுகுண்டு, வச்ச பேரு லிட்டில் பாய். ஓகேவா? சரி, அடுத்ததாக ஆகஸ்ட் ஏழாம் தேதி சிறப்பு தினங்கள் ரெண்டு மூணு தினங்கள் இருக்குது. அதுல ரொம்ப முக்கியமான தினம் உங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன், தேசிய கைத்தறி தினம். சரியா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு தேசிய இந்த கைத்தறி இயக்கம், ஓகேவா, இந்த சுத அந்த சுதேசி இயக்கம் தொடங்கப்பட்டதை முன்னிட்டு தான் இந்த தினம் கைத்தறி தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. ஓகேவா? இந்த நெசவாளர்களை ஊக்குவிக்கிற மாதிரி இந்த தினம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. ஓகேவா? அடுத்ததாக ஆகஸ்ட் ஏழாம் தேதி தேசிய ஈட்டி எறிதல் தினம் சொல்லுவாங்க. Sir, national javelin throw day. இதற்காக என்ன இதற்கு என்ன காரணம் சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, சரியா, டோக்கியோவில் பார்த்தீங்கன்னா ஒலிம்பிக் போட்டி நடைபெற்றது. சம்மர் ஒலிம்பிக்ஸ், கோடைகால ஒலிம்பிக் போட்டி. அந்த கோடைகால ஒலிம்பிக் போட்டியில பாத்தீங்கன்னா இந்தியாவை சேர்ந்தவரும் ஹரியானா மாநிலத்தை சேர்ந்தவருமான நீரஜ் சோப்ரா அவர்கள், சரியா, ஈட்டி எறிதல் போட்டியில முதல் முறையாக தங்க பதக்கத்தை வென்றார். ஓகேவா? அதை முன்னிட்டு அவர் தங்க பதக்கம் வென்ற ஆகஸ்ட் ஏழாம் தேதி இந்தியாவில் என்ன தினம்? தேசிய ஈட்டி எறிதல் தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதே மாதிரி ஆகஸ்ட் ஏழு ரெண்டாயிரத்தி பதினெட்டு அன்று, சரியா, தமிழ்நாட்டின் முன்னாள் முதல்வர் மு கலைஞ மு கருணாநிதி அவர்கள் அவருடைய நினைவு நாள். சரி, ஆகஸ்ட் ஏழு எப்போ? ரெண்டாயிரத்தி பதினெட்டு. இதுதாம்மா ஆகஸ்ட் ஏழாம் தேதிக்குரிய முக்கியமான தினங்கள், ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்ப நம்ம பார்க்க போறது செய்தித்தாள்களில் இடம்பெற்ற முக்கிய நடப்பு செய்திகள். நிறைய சூப்பரான விஷயங்கள் கிடைச்சிருக்குது. கண்டிப்பா எனக்கு இன்றைக்கு நம்ம போடக்கூடிய அந்த வீடியோல இருந்து ஒன்னு ரெண்டு கேள்விகள் கண்டிப்பா கன்ஃபார்மா வர குரூப்ல கேட்பாங்க, வேணா பாருங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பாருங்க, இதான் நான் சொன்னது, கண்டிப்பா கேட்கக்கூடிய ஒரு ஏரியா. தமிழகத்தின் பொருளாதார வளர்ச்சி பதினொன்னு புள்ளி ஒன்று ஒன்பது சதவீதம். சரியா, ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம ஏற்கனவே இதுக்கு முந்தைய பழைய வீடியோல நம்ம சொல்லியிருக்கிறோம், தமிழ்நாட்டின் பொருளாதார வளர்ச்சி விகிதம் நைன் பாயிண்ட் சிக்ஸ் நைன் அப்படிங்கிற அளவுல இருந்தது அப்படின்னு நம்ம பார்த்திருப்போம். சரியா? இப்ப திருத்தப்பட்ட மதிப்பீட்டின் அடிப்படையில தமிழ்நாட்டின் பொருளாதார வளர்ச்சி விகிதம் எத்தனை சதவீதம் உயர்ந்துள்ளது? Eleven point one nine percentage. டீட்டெயிலா பார்க்கலாம் பாருங்க.
மத்திய புள்ளியியல் மற்றும் திட்ட அமலாக்க அமைச்சகத்தின் யார் வெளியிட்டாங்க அப்படி கூட இன்னொரு ஸ்டேட்மெண்ட்ல கேட்பாங்க, கவனமா இருங்க. சரியா? மத்திய புள்ளியியல் மற்றும் திட்ட அமலாக்க அமைச்சகத்தின் திருத்தப்பட்ட மதிப்பீடுகளின் அடிப்படையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் தமிழகம் பதினொன்னு புள்ளி ஒன்று ஒன்பது சதவீத வளர்ச்சி பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே எவ்வளவு சொல்லியிருந்தாங்க? First nine point six nine percentage. சரியா? அதை விடலாம் ஜாஸ்தியா இப்ப திருத்தப்பட்ட மதிப்பீட்டுல தமிழ்நாடு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இதற்கு முன்பு, சரியா, இதுவே ஒரு சாதனை தான் இந்த லெவன் பாயிண்ட் ஒன் நைன்ங்கிறது. இதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டுல எப்போ அதிகப்படியான வளர்ச்சி அடைஞ்சது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இதற்கு முன்பு கடந்த ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்று நிதியாண்டில், சரியா, two thousand ten eleven financial இயர்ல முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் ஆட்சியில் தான் தமிழகத்தின் பொருளாதார வளர்ச்சி பதிமூன்று புள்ளி பனிரெண்டு சதவீதமாக இருந்தது. சரியா, தேர்ட்டீன் பாயிண்ட் டுவெல். சரியா, ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுதான் தமிழ்நாடு அடைந்த அதிகபட்ச பொருளாதார வளர்ச்சி விகிதம். கிட்டத்தட்ட அதுக்கு ஈக்குவலா வந்திருக்கிறாங்க அவங்க பையன் யாரு, மு க ஸ்டாலின் அவருடைய ஆட்சியில. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்துல தமிழ்நாட்டின் பொருளாதார வளர்ச்சி விகிதம் திருத்தப்பட்ட மதிப்பீட்டுல eleven point one nine one nine percentage. இதுக்கு முன்னாடி கலைஞர் பீரியட்ல பாத்தீங்கன்னா two thousand ten eleven finance இயர்ல தமிழ்நாட்டோட பொருளாதார வளர்ச்சி வந்து எவ்வளவுமா thirteen point one two percentage. மறந்துடாதீங்க, இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. வரும் தேர்வுகளை கேட்பாங்க, எலெக்ஷன் வேற வருது, அதனால இந்த அளவுக்கு தமிழ்நாடு முன்னேறி இருக்கு அப்படிங்கிற மாதிரி கண்டிப்பா இதை தான் ஃபோக்கஸ் பண்ண போறாங்க. அதனால தேர்வுகளையும் கேட்க வாய்ப்புகள் நிறைய இருக்கு. சரியா? பாருங்க, பதினான்கு ஆண்டுகளுக்கு பிறகு, அதான் இந்த டூ தௌசண்ட் டென் லெவன், சரியா, பிறகு மீண்டும் இரட்டை இலக்க பொருளாதார வளர்ச்சியை தமிழகம் எட்டியுள்ளது. சார், டபுள் டிஜிட்ல இந்த எக்கனாமிக் growth rate வந்து தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கு. ஓகேவா? நாட்டிலேயே மிக வேகமாக விரைவாக வளரும் பொருளாதாரமாக தமிழ்நாடு திகழ்கிறது அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் சொல்லியிருக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட்மா, கவனமா இருங்க. சரியா? அடுத்து போலாமா? அடுத்து ஆட்சியர் செய்திகள். சரி, இந்தியன் பாலிட்டி தொடர்பான நடப்பு செய்திகள் பாருங்க. கர்தவ்யா பவன், இதுக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நம்ம ஒரு வீடியோல போட்டது ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம பார்லிமெண்ட்ல நாடாளுமன்றத்துல சுத்தி இருக்கிற முக்கியமான சில கட்டிடங்கள், அதற்கான சிறப்பு பெயர்கள். சரியா? கர்தவ்யா பாத்ல இருந்து ராஷ்டிரபதி பவன், ராஜ் பவன், ஓகேவா, யோஜனா பவன், அப்படி நிறைய பவன்களை பார்த்தோம். இப்ப ரீசெண்டா ஒரு பவன் ஒண்ணு வந்திருக்கு பாருங்க, கர்தவ்யா பவன். நம்ம ஏற்கனவே பார்த்தோம், ஞாபகம் இருக்கா? கர்தவ்யா பாத், அதாவது கடமை பாதை, சரியா, ராஜபாதை என்று அழைக்கப்படுகிற அந்த குடியரசு தின விழா அணிவகுப்பு நடைபெறும் பாதைக்கு தான் புதிய பேர் என்ன வச்சிருந்தாங்க, கர்தவ்யா கடமை பாதைங்கிற பேர் வச்சிருந்தாங்க. இப்ப ரீசெண்டா பாத்தீங்கன்னா அந்த பகுதியில கர்தவ்யா பவன், பவன்னா ஒரு மாளிகை அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? பாருங்க, டெல்லியில் முக்கிய பகுதியாக விளங்கிய, சரியா, ராஜ்பாத், அதாவது ராஜபாதை பகுதியின் பெயரை கர்தவ்யா பாத் என கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் மத்திய அரசு பெயர் மாற்றம் செஞ்சாங்க. சரியா? இந்த பகுதி சென்ட்ரல் விஸ்டா திட்டத்தின் கீழ் மேம்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த மேம்படுத்தப்பட்ட வர்ற பகுதியில இந்த கர்தவ்யா பாத் அருகே கர்தவ்யா பவன்கள் என்ற பெயரிலான நவீன வசதிகளுடன் அரசு அலுவலகங்களை மத்திய அரசு அமைத்து வருகிறது. கிட்டத்தட்ட ஒரு பத்து புதிய பில்டிங், சரி, பத்து ஒரு புதிய கட்டிடங்களை மத்திய அரசு இந்த சென்ட்ரல் விஸ்டா திட்டத்தின் கீழ் கட்டப்பட்டு வர கட்டிட்டு வராங்க. அதுல ஒண்ணுதான் ரீசெண்டா திறந்துக்கிறாங்க. அதுக்கு வச்ச பேர் தான் என்னமா, கர்தவ்யா பவன். சரியா? கர்தவ்யா கர்தவ்யா பவன் நம்பர் த்ரீ அப்படிங்கிற மாதிரி போட்டுக்கிறாங்க. கவனமா இருங்க. சரியா?
புதிய கர்தவ்யா பவனை பிரதமர் மோடி திறந்து வைத்தார். இந்த கட்டிடத்திற்கு மத்திய மத்திய அமைச்சங்கள், துறை அலுவலகங்கள் மாறுகின்றன. சரியா? இந்த பில்டிங் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம பக்கத்துல இருந்த அந்த முக்கியமான கட்டிடங்கள் எல்லாமே, அமைச்சங்கள் தொடர்பான முக்கியமான எல்லா கட்டிடங்களுமே இந்த இடத்துல தான் இனிமே செயல்படும் சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு தான் என்ன பேர் வச்சிருக்காங்க? கர்தவ்யா பவன். கவனமா இருக்கு. சரியா? அடுத்து போலாமா? கர்தவ்யா கர்தவ்யாங்கிறது அந்த கடமை பாதை, குடியரசு தின விழா அணிவகுப்பு நடைபெறும் அந்த இடத்துக்கு பேரு கர்தவ்யா அப்படின்னு சொல்லுவாங்க, கடமை பாதை. ஓகேவா? கர்தவ்யா பவன் அப்படிங்கிறது முக்கியமான சில அமைச்சர்கள் இனிமே அங்க செயல்படும் சொல்லியிருக்கிறாங்க. புதிய கட்டிடத்துக்கு வச்ச பேர் தான் என்ன பேரு? மத்திய அமைச்சர்களின் புதிய கட்டிடத்துக்கு வைக்கப்பட்ட வைக்கப்பட்ட பேர் தான் கர்தவ்யா பவன், மறக்கக்கூடாது. அடுத்து கிருஷி பவன். சரி, கிருஷி, ஓகேவா? சாரி, கிருஷி பவன். சரியா? கிருஷி அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும், விவசாயம் தொடர்பான ஒரு வார்த்தை. கிருஷி பவன் என்பது சரியா இந்திய, ஓகேவா, மற்றும் இந்தி சாரி இந்தி மற்றும் சமஸ்கிருத வார்த்தைகளின் கலவையாகும். இதன் பொருள் வேளாண்மை கட்டிடமாகும். சரியா? அக்ரிகல்ச்சர் தொடர்பான ஒரு தலைமை கட்டிட அமைப்புக்கு பேர் தான் கிருஷி பவன். இது சரியா புதுடெல்லி இந்திய மத்திய செயலக வளாகத்தில் அமைந்துள்ளது. இது இந்திய அரசாங்கத்தின் வேளாண்மை தொடர்பான பல்வேறு துறைகள் மற்றும் அமைச்சகங்களின் அலுவலகங்களை கொண்டுள்ளது. உதாரணமாக இந்திய வேளாண் ஆராய்ச்சி கவுன்சிலின் தலைமையகமாகவும் செயல்படுகிறது. அதாவது வேளாண்மை தொடர்பான எல்லா முக்கிய அமைப்புகளும் செயல்படுகிற அந்த தலைமை அலுவலகத்துக்கு தான் என்ன பேர் சொல்றாங்க? கிருஷி பவன் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? அதுக்கு உதாரணமா என்ன சொல்றாங்க அப்படின்னா ஐகர். ஓகேவா? ஐகர் அப்படின்னா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு உருவாக்கப்பட்ட ஒரு தலைமை வேளாண் ஆராய்ச்சி அமைப்பு. அதோட full form Indian Council of Agriculture Research. எந்த வருஷம் உருவாக்குனாங்க? நைன்டீன் டுவெண்ட்டி நைன்ல. அதுவும் இந்த கிருஷி பவன் அந்த பில்டிங்ல தான் செயல்படுகிறது, முக்கியமானது. அடுத்து போலாமா? அடுத்து தெரியும் உங்களுக்கு சாஸ்திரி பவன். சரியா? சாஸ்திரி பவன் என்பது புதுடெல்லியில் உள்ள ஒரு அரசு கட்டிடமாகும். இந்த கட்டிடம் இந்தியாவின் இரண்டாவது பிரதமர் லால் பகதூர் சாஸ்திரியின் பெயரில் உருவாக்கப்பட்டுள்ளது. சரியா? இந்த பெரிய பரந்த கட்டிடமானது இந்திய அரசின் பல அமைச்சங்களை கொண்டுள்ளது. நிறைய அமைச்சங்கள் இந்த இடத்துலதான் முக்கியமான அமைச்சங்கள் எல்லாமே செயல்படுகிறது. அதுக்கு வச்ச பேர் என்ன பேருமா? சாஸ்திரி பவன். யாரு பெயர்ல செயல்படுதுன்னு பாத்தீங்கன்னா முன்னாள் இந்தியாவோட இரண்டாவது பிரதமர் லால் பகதூர் சாஸ்திரி. நேருவின் மரணத்திற்கு பிறகு இரண்டாவது பிரதமராக பதவியேற்றவர் லால் பகதூர் சாஸ்திரி. அவங்க பேர்ல தான் இந்த அமைப்பு, இந்த நிறுவனம் செயல்பட்டு வருகிறது. சரியா? இந்த கட்டிடம். அடுத்து முக்கியமான இன்னொன்னு பாருங்க, மணிப்பூரில் குடியரசுத் தலைவர் ஆட்சி. உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். சரியா? மணிப்பூர்ல மணிப்பூரின் முன்னாள் முதல்வர் சரியா பிரேன் சிங் அல்லது Biren Singh, B I R E N, சரி, பிரேன் சிங் ராஜினாமா செய்த நான்கு நாட்களுக்கு பிறகு பிப்ரவரி பதிமூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மணிப்பூரில் ஜனாதிபதி ஆட்சி அமல்படுத்தப்பட்டது. பிப்ரவரி பதிமூணு தேசிய பெண்கள் தினம், மறந்துடாதீங்க. சரியா? பிப்ரவரி பதிமூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மணிப்பூரில் ஜனாதிபதி ஆட்சி அமல்படுத்தப்பட்டது. தற்போது இந்த மணிப்பூரில் குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்தப்படுவது இது வந்து பாத்தீங்கன்னா பதிமூன்றாவது முறையாகும். சரிங்களா?
எவ்வளவு நேரம் அடிக்கடி அப்ப அவங்க வந்துட்டு என்ன பண்றாங்க, குடியரசு ஆட்சி தான் நடந்துட்டு இருக்குது. தற்போது அந்த குடியரசு ஆட்சி மீண்டும் நீட்டிப்பு செய்யப்பட்டுள்ளது. அதை மறந்துடாதீங்க. சரியா? கேள்வி கேட்கலாம், தற்போது எந்த மாநிலத்துல குடியரசுத் தலைவர் ஆட்சி நடைபெற்று வருகிறது? உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், குடியரசுத் தலைவர் ஆட்சி மணிப்பூர் நடைபெற முக்கியமான காரணம் அங்க அந்த பழங்குடி மக்களிடையே ஏற்பட்ட அந்த பிரச்சனை. சரியா? யாரெல்லாமா குகி, நாகா, இந்த மைதேகி இவங்களுக்கு இடையே நிறைய பிரச்சனை ஏற்பட்டது, நிறைய உயிரிழப்புகளும் ஏற்பட்டது, நிறைய கலவரங்கள் ஏற்பட்டது. மறந்துடாதீங்க. சரியா? அடுத்து பாருங்க, இன்னொரு முக்கியமான பவன் நிர்மான் பவன். சரி, நிர்மான் பவன் என்பது புதுடெல்லியில் உள்ள ஒரு அரசு கட்டிடமா. எல்லாமே புதுடெல்லி தான். ஓகேவா? இது சுகாதாரம், கீவேர்டு பார்த்தோம், சுகாதாரம் மற்றும் குடும்ப நல அமைச்சகம், வீட்டு வசதி, நகர்ப்புற விவகார அமைச்சகம் போன்ற பல்வேறு அரசு அலுவலகங்களை கொண்டுள்ளது. மேலும் இது இந்திய அரசின் பல அமைச்சகங்களுக்கும் ஒரு முக்கியமான இடமாக உள்ளது. நிறைய அமைச்சகங்கள் இதுல இருக்காங்க. ஆனா அதுல மெயினா சொல்றது எது சொல்றாங்க, குடும்ப நல அமைச்சகம் மற்றும் சுகாதாரத்துறைக்கான அந்த கட்டிடமும் இங்கு செயல்பட்டு வருகிறது. அந்த இடத்துக்கு என்ன பேருமா, நிர்மான் பவன். சரி, நிர்மான் பவன், சாஸ்திரி பவன், கர்தவ்யா பவன், சரியா, யோஜனா பவன், நிறைய பவன் இருக்கு, கவனம் பாருங்க. சரியா? ராஷ்டிரபதி பவன். அடுத்து போலாமா, திட்டங்கள். சரியா? போட்டித் தேர்வுகளை திட்டங்கள் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பங்கு வகிக்குது. ஒரு நாலஞ்சு கேள்விகள் கண்டிப்பா திட்டங்கள் கேட்கறாங்க. அந்த நாலஞ்சு கேள்வி தான் பாஸ் பண்ணணுமா வேணாமா அப்படிங்கறத டிசைட் பண்ணது கவனமா இருக்கு. சரியா? மாபெரும் tamil கனவு திட்டம். சரியா? இந்த திட்டம் தமிழ்நாடு அரசினால் தொடங்கப்பட்டது. தொடங்கப்பட்ட நாள் என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. சரியா? பிப்ரவரி மூன்று உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அறிஞர் அண்ணா, முன்னாள் முதல்வர் அறிஞர் அண்ணாவின் நினைவு தினம். சரியா? அவருடைய நினைவு தினத்தை முன்னிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் தமிழ்நாடு அரசு தொடங்கிய திட்டத்துக்கு என்ன திட்டத்தை என்ன பேருமா, மாபெரும் tamil கனவு திட்டம். சரியா? இந்த திட்டம் நோக்கம், திட்டத்தோட நோக்கம் என்னன்னு சொல்லி பாருங்க, கல்லூரி மாணவர்களிடையே தமிழர் மரபையும் tamil பெரு பெருமிதங்களையும் உணர்த்துதல். சரியா? அது நம்ம காலேஜ் போனதுக்கு அப்புறம் பசங்க எல்லாமே வந்து ஜாலியா படிக்க ஆரம்பிச்சு அப்படி போயிடக்கூடாது. அவங்களுக்கு tamil மீதும், சரியா, தமிழ்நாட்டின் மீதும் தமிழோட பண்பாடு கலாச்சாரம் மீதும் அவங்களுக்கு ஆர்வம் குறைஞ்சிடக்கூடாது. அதற்காக பல்வேறு தலைப்புகளை அந்த பேச்சு போட்டிகளை நடத்துவாங்க. சரியா? அந்த கலை கலாச்சாரம், பண்பாடு, தமிழர்கள் மீதான அந்த பெருமிதங்களை உணர்த்துற மாதிரி நிறைய டாபிக்ல பேச்சு போட்டிகள் நடத்துவாங்க. அந்த திட்டத்தை என்ன பேர் சொல்லுவாங்க, மாபெரும் tamil கனவு திட்டம். சரியா? தமிழ்நாடு முழுவதும் இருநூறு இடங்களில் இந்த திட்டம் தொடங்கப்பட்ட டைம்ல இருநூறு இடங்களில் இரண்டாயிரம் கல்லூரிகளை சேர்ந்த இரண்டு லட்சம் மாணவர்கள் பயனடையும் வகையில் சிறப்பாக நடத்தப்பட்டது இந்த திட்டம். சரியா? இதன் தொடர்ச்சியாக சமீபத்துல பாத்தீங்கன்னா அனைத்து மாவட்டங்களில் உள்ள, மேல பார்த்தது இருநூறு இடங்கள்ல ஒரு சில காலேஜ்ல மட்டும் சொல்லியிருந்தாங்க இரண்டாயிரம் கல்லூரிகள். இப்ப ரீசெண்டா பார்த்தீங்கன்னா அனைத்து மாவட்டங்களில் உள்ள கலை, சரி, arts and science, engineering, agriculture எல்லாமே எல்லா கல்லூரிகளையும் பார்த்தீங்கன்னா இந்த திட்டம் தொடர்பான எல்லா நிகழ்ச்சிகளும் நடத்தப்படும் அப்படிங்கிற மாதிரி சமீபத்துல அறிவிச்சுக்கிறாங்க. அதனால செய்தியில வந்திருக்கு, ரொம்ப முக்கியமானது. அப்ப என்ன பாக்குறோம், மாபெரும் tamil கனவு தொடங்கப்பட்டது பிப்ரவரி மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. கல்லூரி மாணவருடைய தமிழர் மரபு கலாச்சாரம் பண்பாடை பெருக்குவதற்கான திட்டம். மறக்காதீங்க. அடுத்து போலாமா?
அடுத்து மத்திய அரசு தொடர்பான திட்டம், நம்ம தமிழ்நாடு திட்டம் பார்த்துட்டோம். இப்ப பாக்குறது சென்ட்ரல் கவர்மெண்டோட முக்கியமான திட்டம், இந்திய ரயில்வேயால் செயல்படுத்தக்கூடிய ஒரு திட்டம். சரியா? திட்டத்தின் பெயர் அமிர்த பாரத் நிலையம் திட்டம். சரி, அமிர்த பாரத் நிலையம் திட்டம் சொல்லுவாங்க. இந்த திட்டத்தை தொடங்கியது மத்திய அரசு. தொடங்கப்பட்ட நாள் பாத்துக்கோங்க ஆகஸ்ட் ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. ரொம்ப ரொம்ப முக்கியமான டேட் பாத்துக்கோங்க, ஆகஸ்ட் ஆறாம் தேதி இந்த திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல. சரியா? இந்திய ரயில்வே கட்டமைப்பின் கீழ் உள்ள ஆயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஐந்து ரயில் நிலையங்களை மேம்படுத்துவதையும் நவீனப்படுத்துவதையும் நோக்கமாக கொண்டது. சரி, முக்கியமான ரயில்வே ஸ்டேஷன் எங்கெல்லாம் இருக்குதோ அதுல இருந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஐந்து ரயில் நிலையங்களை தேர்ந்தெடுத்து அதுல எல்லா வசதிகளையும் இப்ப இருக்கிற நவீன காலத்திற்கு உகந்த மாதிரி சூப்பரா மேம்படுத்த வேண்டும். அதற்காக தான் மத்திய அரசு இந்த திட்டத்தை தொடங்கியிருக்காங்க. அதுக்கு என்ன பேருமா? அம்ரித் பாரத் நிலைய ரயில் நிலைய திட்டம். மறக்காதீங்க. சரியா? அடுத்து போலாமா? அடுத்து பாருங்க, தமிழ்நாடு தொடர்பான பிற செய்திகள் ரொம்ப முக்கியமானது பாருங்க. தமிழகத்தில் ஆயிரத்தி முன்னூத்தி மூன்று நீலகிரி வரையாடு. சரி, நீலகிரி தார் சொல்லுவாங்கல்ல, நீலகிரி தார் அப்படிங்கிறது நம்முடைய தமிழ்நாடு அரசின் மாநில விலங்கு, state animal of Tamil Nadu Nilgiri வரையாடு சொல்லுவாங்க. ஓகேவா? பாருங்க, சென்னை கிண்டியில் உள்ள சிறுவர் பூங்கா வளாகத்தில் தமிழக வனத்துறை சார்பில் இரண்டாவது ஒருங்கிணைந்த நீலகிரி வரையாடு கணக்கெடுப்பு அறிக்கை வெளியிடும் நிகழ்வு நடைபெற்றது. ஞாபகம் வச்சுக்கோங்க, இரண்டாவது முறையாக நீலகிரி வரையாடு தொடர்பான ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறாங்க. வெளியிடப்பட்ட இடம் சென்னை கிண்டில இருக்க அந்த சில்ட்ரன்ஸ் பார்க்ல வெளியிட்டிருக்கிறாங்க. சரியா? ஓகே. அதுல என்ன சொல்லிருக்காங்கன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அந்த அறிக்கையில, இரண்டாவது அறிக்கையில தமிழகத்தில் உள்ள நீலகிரி வரையாடின் மொத்த எண்ணிக்கை எவ்வளவு? One three zero three one three zero three ஆயிரத்தி முன்னூத்தி மூன்று நீலகிரி வரையாடுகள் உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஓகேவா? இதே போல ஓகேவா பாருங்க, இந்த நீலகிரி வரையாடுகள் அதிகமா எங்க இருக்கு அப்படிங்கிற எக்ஸாம்ல கேட்கலாம், கவனமா இருங்க. மொத்த நீலகிரி வரையாடுகள்ல நாற்பத்தி இரண்டு சதவீதம் ஆனைமலை புலிகள் காப்பகம் பகுதியில் உள்ளன. அப்ப அதிகப்படியாக எங்க இருக்குது? ஆனைமலை புலிகள் காப்பகத்துல. சரியா? இதே மாதிரி வேற எங்க நிறைய இருக்குன்னு சொல்லி பாருங்க. இந்த கிராஸ் ஹில்ஸ் தேசிய பூங்கா, முக்கூர்த்தி தேசிய பூங்கா, இங்கேயும் அதிகமா அந்த நீலகிரி வரையாடுகள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. சரியாமா? அடுத்ததாக பாருங்க, முக்கியமான செய்தி. அக்டோபர் பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களால் நீலகிரி வரையாடு திட்டம் தொடங்கி வைக்கப்பட்டது. நீலகிரி வரையாடு தினம் எப்போது தமிழ்நாடு அரசினால் கடைபிடிக்கப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி. சரியா? இங்க முக்கியமான செய்தி நம்ம பார்த்திருக்கோம், சாதாரணமா தருது. தமிழ்நாடு அரசின் மாநில விலங்கு எதுமா? நீலகிரி வரையாடு. சரியா? இந்த நீலகிரி வரையாடானது அழிந்து வரும் பட்டியல்ல, சரியா, அழிந்து வரும் பட்டியல்ல சேர்த்த அமைப்பு எதுன்னு பார்த்தீங்கன்னா I U C N, International Union for Conservation of Nature. சரியா? சுவிட்சர்லாந்துல இருக்கிற தி கிளாண்ட் அப்படிங்கிற இடத்துல இந்த அமைப்பு இருக்குது. இந்த அமைப்பு தான் நீலகிரி வரையாட அழிந்து வரும் பட்டியல சேர்த்துட்டாங்க. அதனால நம்மளுடைய மாநில விலங்கான நீலகிரி வரையாட என்ன பண்ணணும்? பாதுகாக்கணும், மக்களுக்கு விழிப்புணர்வு வரணும் அப்படிங்கறதுக்காக தான் நீலகிரி வரையாடு தினம் எப்ப அறிவிச்சிருக்கிறாங்க? October seven. அதுக்கப்புறம் அதை பாதுகாப்பதற்கான திட்டம் எப்ப தொடங்கிருக்காங்க பார்த்தீங்கன்னா அக்டோபர் பன்னிரெண்டாம் தேதி.
அக்டோபர் பன்னெண்டு வேற என்ன தினம்? tamil செம்மொழி தினம், மறந்துடாதீங்க. சரியா? இந்த ரெண்டு தினம் ஒரே டேட்ல வருது. இந்த அக்டோபர் பன்னெண்டு தான் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இந்த திட்டம் தொடங்கி வைக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து நீலகிரி வரையாடுகள் எத்தனை அதிகரிச்சிருக்கு அப்படின்னு கணக்கெடுப்பு நடத்தினாங்க. சமீபத்தில் நடத்தப்பட்டது இரண்டாவது கணக்கெடுப்பு. அதுல மொத்தம் எவ்வளவு இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க? ஆயிரத்தி முன்னூத்தி மூன்று நீலகிரி வரையாடுகள் தமிழ்நாட்டுல இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுல அதிக அளவு இருக்கிற பகுதி எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆனைமலை புலிகள் காப்பகம். எவ்வளவு சிறப்பா உங்களுக்கு தொகுத்து கொடுக்குறோம்னு பாத்துக்கோங்க. நிறைய டீட்டெயிலாகவும் சொல்லுவோம், ஷார்ட்டாகவும் உங்களுக்கு புரியுமா சொல்லுவோம். நடுவுல நிறைய கேள்விகளும் கேட்கிறோம், சூப்பர் சைஸ் கேள்விகளும் வருது. தயவுசெய்து பயன்படுத்திக்கோங்க. வர்ற தேர்வுகள் எதுவா இருந்தாலும் ஈஸியா அடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். சரியா? அடுத்து போலாமா? அடுத்து பாருங்க, கலைஞர் பல்கலைக்கழகம். சரியா? பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தை, சரி, பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தை பிரித்து முன்னாள் முதல்வர் மு கருணாநிதி பெயரில் கும்பகோணத்தில் புதிய பல்கலைக்கழகம் அமைக்க ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் தமிழ்நாடு சட்டப்பேரவையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. ஓகேவா? கலைஞர் பல்கலைக்கழக மசோதா நிறைவேற்றப்பட்டு மூன்று மாதங்கள் நிறைவடைந்த நிலையில் தற்போது தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி ஜனாதிபதிக்கு அந்த மசோதாவை அனுப்பி வைத்துள்ளார். ஞாபகம் வச்சுக்கோமா, பாரதிதாசன் பாரதிதாசன் யூனிவர்சிட்டி இருக்குல்ல, அதை வந்துட்டு ரெண்டா பிரிச்சு அதுல ஒரு பகுதியை கலைஞர் பேர்ல ஓகேவா ஒரு பல்கலைக்கழகமாக உருவாக்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அந்த பல்கலைக்கழகம் எங்க உருவாக்குவதற்கு? கும்பகோணத்தில். சரியா? கும்பகோணத்தில் அமைப்பதற்காக தமிழ்நாடு சட்டப்பேரவை தீர்மானம் நிறைவேற்றினாங்க. தற்போது அந்த தீர்மானத்திற்கு தற்போதைய ஆளுநர் ஆர் என் ரவி என்ன பண்ணிக்கிறாங்க? ஒப்புதல் வழங்கி அதை வந்துட்டு ஜனாதிபதி குடியரசுத் தலைவர் அவர்களுக்கு அனுப்பியிருக்கிறாங்க. அதனால இது செய்தியில வந்திருக்கு, ரொம்ப முக்கியமானதுமா. அப்ப கலைஞர் பல்கலைக்கழகம் அமைச்சாங்கன்னா கண்டிப்பா எங்க அமைப்பாங்கம்மா? கும்பகோணம், மறந்துடாதீங்க. இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு போனஸ் கேள்வி, பாரதிதாசன் பல்கலைக்கழகம் எப்போது உருவாக்கப்பட்டது, அது எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? அது வந்து போனஸ் கேள்வியா பதில சொல்லுங்க. ஓகேவா? அடுத்து போலாமா? முடிஞ்சா ஜெயலலிதா அம்மையார் இன்னொரு போனஸ் கேள்வி. சரியா? ஜெயலலிதா அம்மையார் பேர்லயும் ஒரு பல்கலைக்கழகம் இருக்குது. அது என்ன பல்கலைக்கழகம், அது எந்த ஆண்டு எங்கு உருவாக்கப்பட்டது, அதையும் போனஸ் கேள்வியா சொல்லுங்க. முக்கியமானதுமா கலைஞர் பல்கலைக்கழகம், அடுத்து ஜெயலலிதா அவர்கள் பேர்ல ஒரு பல்கலைக்கழகம், எல்லாமே முக்கியமானது, கவனமா இருங்க. அடுத்து போலாமா? அடுத்து தேசிய லெவல்ல ஒரு சில செய்திகள் வந்திருக்கு பாருங்க. சத்யபால் மாலிக் ரீசெண்டா செய்தியில வந்திருக்கிறாரு, ஒரு தனிநபர். ஓகேவா? பாருங்க, ஜம்மு காஷ்மீரின் முன்னாள் ஆளுநர் சத்யபால் மாலிக் காலமானார். இவர் வந்துட்டு வெறுமனே ஜம்மு காஷ்மீர் மட்டும் மட்டும் கிடையாது, மேகாலய மாநிலம், கோவா, ஒடிசா, பீகார் போன்ற மாநிலங்களில் ஆளுநராகவும் பணியாற்றியவர். இவர் நிறைய விஷயங்களை சர்ச்சைகளை கூட இவர் நியூஸ் நிறைய வந்திருக்குது. அதனால அடிக்கடி செய்தியில வந்த நபர் தான் ஒரு நபர் சத்யபால் மாலிக். எங்க முன்னாள் ஆளுநர்மா? ஜம்மு காஷ்மீர், மறந்துடாதீங்க. ஓகேவா? அடுத்து இந்தியாவில் பிலிப்பைன்ஸ் அதிபர், இந்தியா நாட்டிற்கு பதிலாக இந்தியாவிற்கு பிலிப்பைன்ஸ் நாட்டி பிலிப்பைன்ஸ் நாட்டின் அதிபர் வருகை புரிந்திருக்கிறாங்க. ஏன் வந்தாங்க, வந்ததுக்கு பின்னாடி என்ன நடந்திருக்கு அப்படிங்கறத பாருங்க. இந்தியா பிலிப்பைன்ஸ் இடையே ஓகேவா ராஜ்ய உறவு, ராஜாங்க ரீதியிலான உறவு, அது இந்த எம்பசி சொல்லுவாங்களா, தூதரங்கள் திறக்கப்பட்டு எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் நிறைவடைந்திருக்கு. அதை முன்னிட்டு பிலிப்பைன்ஸ் அதிபர் மார்கோஸ், என்னமா மார்கோஸ், சரியா, பிலிப்பைன்ஸ் அதிபர் மார்கோஸ் இந்தியாவிற்கு வருகை புரிந்துள்ளார். இவருடைய வருகை என்பது பார்த்தீங்கன்னா பதினான்கு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள், சரி, எம்ஓயு வந்து கையெழுத்தாயிருக்குது. ஓகேவா? இன்னொரு முக்கியமான செய்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா பிரம்மோஸ் ஏவுகணையை முதல் முறையாக ஓகேவா பிலிப்பைன்ஸ் நாட்டிற்கு தான் இந்தியா ஏற்றுமதி செய்துள்ளது. இந்த பிரம்மோஸ் அப்படிங்கிறது இந்தியாவும் ரஷ்யாவும் இணைந்து உருவாக்கியுள்ள ஒரு சூப்பரான ஒரு சூப்பர் சோனிக் ஏவுகணை. அந்த பிரம்மோஸ் ஏவுகணையை இந்தியா முதல் முறையாக ஒரு நாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணியிருக்கிறாங்க. எந்த நாட்டிற்கு தான்? இந்த பிலிப்பைன்ஸ் நாட்டிற்கு தான், மறந்துடக்கூடாது. இது தவிர பிலிப்பைன்ஸ் நாட்டுல பாத்தீங்கன்னா ஏசியன் டெவலப்மெண்ட் பேங்க், ஓகேவா, ஆசிய அந்த மேம்பாட்டு வங்கின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ஏடிபி வங்கியோட தலைமையிடம் பிலிப்பைன்ஸோட தலைநகரம் எங்க இருக்குது? மணிலாவில் அமைந்துள்ளது. இது தவிர இந்த ராமன் மகசேசே விருது வழங்கப்படும் நாடும் இந்த பிலிப்பைன்ஸ் தான், மறக்காதீங்க. சரியா? அடுத்ததாக இந்தியாவின் நீண்டகால உள்துறை அமைச்சர், இந்தியாஸ் லாங்கஸ்ட் ஹோம் மினிஸ்டர், ரொம்ப நாட்களாக இந்தியாவுல உள்துறை அமைச்சராக பதவியேற்றவர் அப்படிங்கிற சாதனை ஒரு நபர் படைத்திருக்கிறாரு. யாரு, யாருடைய சாதனை வந்து முறியடிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி எட்டு நாட்கள் மத்திய உள்துறை அமைச்சராக பதவி வகித்து இந்தியாவின் மிக நீண்ட கால உள்துறை அமைச்சர் என்ற பெருமை யார் பெற்றிருக்கிறாங்க? தற்போதைய ஹோம் மினிஸ்டரா உள்துறை அமைச்சராக இருக்கிற அமித்ஷா அவர்கள். இவர் யாருடைய சாதனை முறியடிச்சாங்க முறியடிச்சாங்கன்னு பாத்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி பிஜேபியோட ஒரு முக்கியமான பதவியில இருந்த யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா L K Advani. L K Advani இந்தியாவின் கடைசி மற்றும் ஏழாவது துணை பிரதமர். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பாரத் ரத்னா விருதை வென்றவர். எவ்வளவு விஷயங்கள் கூடுதலா சொல்றோம் பாத்துக்கோங்க, எதையும் மிஸ் பண்ணிடாதீங்க, அதான் சொல்றேன். சரியா? எல் கே அத்வானி இந்தியாவோட ஏழாவது துணை பிரதமர், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பாரத் ரத்னா விருதை வென்றவர். அவர் தான் இதுக்கு முன்னாடி மிக நீண்ட காலம், அதாவது இரண்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஆறு நாட்கள் இந்தியாவில உள்துறை அமைச்சராக இருந்தாங்க. அவருடைய சாதனை தான் யார் முறியடித்திருக்கிறாங்க? அமித்ஷா அவர்கள். இன்னும் இருக்கு, ரெண்டு மூணு வருஷம் பார்க்கலாம். சரியா? ஓகே. அடுத்ததாக முக்கியமான இன்னொரு செய்தி பாருங்க. இந்தியன் ஜியாகிரபில கேட்கலாம், சுற்றுச்சூழலில் கேட்கலாம். முக்கியமான செய்தி பாருங்க. உத்தரகாண்டில் மேக வெடிப்பு. சரி, இந்த கிளவுட் பஸ்ட் அப்படி சொல்லுவாங்கல்ல, மேக வெடிப்பு. அதாவது மேக வெடிப்புனா வேற ஒண்ணும் கிடையாதுமா. ஒரு இருபதுல இருந்து முப்பது ஸ்கொயர் கிலோமீட்டருக்குள்ள ஒரு மணி நேரத்துல, சரியா, பத்து சென்டிமீட்டர் அளவிற்கு மழை பொழிவு, ரெயின்ஃபால், ஓகேவா, அதுக்கு மேல இருந்தது அப்படின்னா அதுக்கு என்ன சொல்லுவாங்க? மேக வெடிப்புன்னு சொல்லுவாங்க. அதாவது அதிகப்படியான மழைப்பொழிவு திடீர்னு டக்குன்னு ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள வர்றதுக்கு பேர் தான் மேக வெடிப்புன்னு சொல்லுவாங்க. அந்த மேக வெடிப்பின் காரணமாக உத்தரகாண்ட்ல கனமழை பெய்ததில் நிறைய வீடுகள், ஒரு ஊரே கிட்டத்தட்ட அடிச்சுட்டு போச்சு. நீங்க நியூஸ்ல பார்த்திருப்பீங்க. நிறைய பேரும் உயிரிழந்திருக்கிறாங்க, நிறைய பேர் காணாம போயிருக்கிறாங்க. அதனால செய்தியில வந்திருக்குது பாருங்க. உத்தரகாண்ட் மாநிலத்தில் மேக வெடிப்பு காரணமாக கனமழை பெய்ததில் நிலச்சரிவு ஏற்பட்டு பலர் உயிரிழந்துள்ளனர். மேக வெடிப்பு என்றால் என்ன அப்படின்னு சொல்லி பாருங்க. மேக வெடிப்பு என்பது எதிர்பாராத விதமாக இருபது முதல் முப்பது சதுர கிலோமீட்டருக்குள் ஒரு மணி நேரத்தில் பத்து சென்டிமீட்டருக்கும் அல்லது நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை வந்து பெய்யும் அளவிற்கு தான் என்ன சொல்லுவாங்க, இந்த மேக வெடிப்பு அப்படின்னு சொல்றாங்க. சரி, அந்த கிரைட்டேரியா பார்த்துக்கோங்க. இது கூட கேட்கலாம், இந்தியன் ஜியாகிரபிலேயோ அல்லது ஜெனரல் ஜியாகிரபில கூட கேட்கலாம். அடுத்ததாக கடைசியாக இன்றைய தினத்திற்கான சூப்பர் சிக்ஸ் கேள்விகள் பாருங்கம்மா.
முதல் கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து நிதியாண்டில் தமிழ்நாட்டின் பொருளாதார வளர்ச்சி விகிதம் எத்தனை சதவீதமாக இருந்தது? இதுல முடிஞ்சா பழசை சொல்லுங்க. திருத்தப்பட்ட மதிப்பீட்டுல தமிழ்நாடு எத்தனை சதவீதம் வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அதையும் சொன்னா சூப்பரா இருக்கும். அடுத்து கர்தவ்யா பவன் எங்கு திறக்கப்பட்டுள்ளது? மூன்றாவது கேள்வி, மாபெரும் tamil கனவு திட்டம் எப்போது தொடங்கப்பட்டது? அதோட நோக்கத்தை சொன்னா உங்களுக்கு மறக்காது. அடுத்து நான்காவது கேள்வி, நீலகிரி வரையாடு தினம் எப்போது கடைபிடிக்கப்படுகிறது? அப்படி அது கூட சேர்த்து நீலகிரி வரையாடு திட்டம் எப்போ தொடங்கினாங்க அப்படிங்கிறது சொல்லுங்க. ஐந்தாவது கேள்வி, கலைஞர் பெயரிலான பல்கலைக்கழகம் எங்கு அமைப்பதற்கு தமிழ்நாடு சட்டப்பேரவையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது? கடைசி சூப்பர் சிக்ஸ் கேள்வி, எந்த மாநிலத்தில் குடியரசுத் தலைவர் ஆட்சி தற்போது நடைபெற்று வருகிறது? இதுதான் சூப்பர் சிக்ஸ் கேள்வி. நடுவுல ஜெயலலிதா அம்மையார் பேர்ல யூனிவர்சிட்டி எங்க ஓபன் பண்ணாங்க அப்படிங்கறத பார்த்தோம். இப்படி சில போனஸ் கேள்விகளும் கேட்டிருக்கோம். வீடியோ ஃபுல்லா பாருங்க, எல்லா கேள்விகளுக்கும் மறக்காம பதில்கள் சொல்லுங்க. வரும் தேர்வுகளில் கண்டிப்பா நம்ம வெற்றி பெற்று ஒரு சாதனை படைக்கலாம். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.